ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் AAYESHA'S KALAIARASI. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC GROUP-III எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இணையதளத்தில் TNPSC GROUP-III தேர்வுக்கான ஹால் டிக்கெட். இதுக்குள்ளே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TNPSC GROUP-III போட்டித் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து இணையதளத்தில் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அஜவ் யாதவ் வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 3 இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அந்த பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கான காலி பணியிடங்களில் நேரடி நியமனம் செய்வதற்கான எழுத்துத் தேர்வு வந்து வருகின்ற 28ஆம் தேதி வந்து முற்பகல் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வுக்கூட அனுமதி சீட்டுகள், அதாவது ஹால் டிக்கெட்டை வந்து தேர்வாணையத்தின் தளங்கள் என்ன இருக்குன்னா www.tnpsc.government.in, www.tnpscexam.in அந்த ஆகியவற்றில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஒரு முறை ஒன் டைம் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா, அது மூலமாக மட்டுமே விண்ணப்ப எண், பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வுக்கூட அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you friends.